Sasikala சிறைக்கு சென்ற பின்னர் TTV Dinakaran அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். தற்போது அவரும் சிறைக்கு சென்று விட்டார். அது மட்டுமில்லாமல் அவரது செல்வாக்கும் குறைந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டார். தனது சொல்லை கேட்காத தினகரன் அவரது விருப்பப்படியே எல்லாத்தையும் செய்து தற்போது சிக்கலில் மாட்டியிருக்கிறார் என சசிகலா தரப்பு புலம்பி வருகிறது. இந்நிலையில் சசிகலாவின் ஒரே நம்பிக்கையாக இருப்பது இளவரசியின் மகன் Vivek தான் என கூறப்படுகிறது. சசிகலாவை அதிகமாக சிறைக்கு சென்று சந்திக்கும் நபர் இவர்தான். சசிகலாவிடமிருந்து வரும் உத்தரவுகள் அனைத்தும் Vivek மூலமாக தான் தற்போது அனைவருக்கும் தெரியப்படுத்தப்படுகிறது. சிறைக்கு செல்லும் Vivek சசிகலாவின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் முழுமூச்சாக இருக்கிறார். சசிகலாவின் குட் புக்கில் முதலில் இருப்பது Vivek தானாம். இந்நிலையில் சமீபத்தில் சிறையில் உள்ள சசிகலாவை சந்திக்க சென்ற Vivek கிடம் தனக்கு தற்போது அக்காவோட ஞாபகங்கள் அதிகமாக இருக்கு, அவங்களோட புடவை ஒன்று எடுத்துட்டு வந்து கொடு என சசிகலா கூறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நேற்று Vivek சென்னையிலிருந்து பெங்களூரு கிளம்பி போகும்போது போயஸ் கார்டனிலிருந்து ஒரு பேக் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். அதில் ஜெயலலிதா அணிந்த புடவை ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போனதாக சொல்கிறார்கள். ஜெயலலிதா அதிகமாக அணியும் அவரது பிடித்தமான பச்சை கலர் புடவைதான் இப்போது சிறைக்குள் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.